அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நன்மைகளை நாசமாக்கும் நச்சு பண்புகள். இணை வைப்பாளர்கள் இமயமலை அளவிற்கு நல்ல நல்லமல்களை செய்திருந்தாலும் அல்லாஹ் அவற்றை அற்பமாக கருதி அழித்து விடுவான். இறைப்பணியை பல்வேறு பிரச்சனைகளுக்கிடையே மக்கள் மன்றத்திலே எடுத்து வைத்த நபிமார்களை கூட இணை வைத்தால் உங்களது அனைத்து அமல்களும் நாசமாகிவிடும் என அல்லாஹ் எச்சரித்துள்ளான். இதை திருமறையில் கூறுகிறான். நீர் இணை கற்பித்தால் உமது நல்லறம் அழிந்துவிடும், நீர் நஷ்டமடைந்தவராவீர். மாறாக அல்லாஹ்வையே வணங்குவீராக, நன்றி செலுத்துவோரில் ஆவீராக என்று முகம்மதே உமக்கும் உமக்கு முன் சென்றோருக்கும் தூது செய்தி அறிவிக்கப்பட்டது. அல் குர்ஆன் அத்தியாயம் 39 வசனம் 65. ஆகவே நமது அமல்கள் அங்கீகரிக்கப்பட்டு இன்பமான வாழ்வினை பெற முதலில் இணை வைப்பின் சாயல் கடுகளவு கூட நமது வாழ்விலே பட்டுவிடாமல் கவனமாக வாழ வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.